அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு கிழங்கா மீன் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு காயுது. வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம், ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். பொரியட்டும் பொரியட்டும். சி ஆ போ சின்ன வெங்காயம் நச்சு சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, ஜீரகத்தூள் ஒரு இது நம்மளுக்கு தேவைக்கேற்ற மல்லித்தூள், குழம்பு நம்ம கூட்டுறதுக்கு தக்கன மல்லித்தூள் போட்டுக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள் இருந்தால் மூணு ஸ்பூனு மல்லித்தூள் போடணும். ஏன்னா மீன் குழம்புக்கு கொஞ்சம் காட்டமாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் இந்த பாருங்க, இந்த இதில் ஒன்றது நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா எங்களுக்கு காரம் போதும், நாங்கள் ரொம்ப காரம் எடுத்துக்கிற மாட்டோம். அதனால் எங்களுக்கு காரம் போதும். இந்த பச்சை வாடை போகட்டும். அதை எடுத்துகிட்டு மூடி வச்சிடணும். பாருங்க, அரைச்சும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி கொஞ்சம் வெட்டி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் தக்காளி இது நல்லா வதங்கணுங்கிறதுல அந்த மீன் குழம்புல அந்த தக்காளி மிதந்து கட்டு இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை சாப்பிடவும் புளிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். பழைய குழம்பா இருந்தாலும் அதை சுட வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். உப்பு போடலை என்னன்னா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தேங்காய் சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்க, தேங்காய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் அதில் வெந்தயம் கொஞ்சம் ஜீரகம் வறுத்து நுணுக்கி அரைச்சி வச்சுக்க. இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுறது போதும். மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக கூட்டக்கூடாது, ஏன்னா அது வந்து தண்ணி விடும். அதனால நம்மளுக்கு இது போதும். மீன் போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். இந்த திக்னஸில் தான் நம்ம வந்து திக்னஸில் நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மீன் வ கொதிச்சு வர்றதுக்கும் இதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப வந்து தண்ணியில் போட்டோம்னா அந்த மீன் வந்து சரியாக வராது. உப்பு தான் பாருங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். மீன் கொதிக்கட்டுங்க. மூடி வச்சுருவோம், கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு கொதிக்குதான்னு பார்ப்போம். கொதி வருது. கிண்டி கொடுத்துக்கிட்டு மாங்காய் சேர்த்துக்கிறோம். பாருங்க, பழ மாங்காயாக தான் இருக்குது, அதுதான் போடுறேன். ஒரு மாங்காய் இருந்தது, போகலை கடைக்கு. இருந்த மாங்காயை பழ மாங்காய் வீட்டில் இருந்ததை போடுறோம். ஏன்னா குழந்தை மீன் வேகிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். மீன் சேர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்க, மீன் சேர்த்தாச்சு. குழம்ப கிண்டி கொடுத்துட்டு கொதி வரட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, மீன் போட்டு இன்னும் கொதி வரல, மூடி வைப்போம். பாருங்க, மீன் குழம்பு கொதிக்குது. மீன் குழம்பு கொதிக்குது. மீன் வறுவல் ஆகுதுங்க. கரைச்சி வச்சுருந்தா மீன் வறுவலை வந்து மசாலா பொருளெல்லாம் காட்டலை. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. மீன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. மீனுக்கெல்லாம் ஒரு கொதி விட்டாவே போதுங்க, ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது. துணியை பிடிச்சதே ஆட்டி விடணும். நான் க தத்தனி கரண்டி போடுறேன்னு நினைக்காதீங்க, உடஞ்சிதே போயிடும். ஏன்னா இந்த மீன் கொஞ்சம் உடையுந்தேன். பாருங்க, இதில் கொத்தமல்லி இலை எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் இருக்குது. இருக்கிறத அந்த வாசத்துக்காண்டி போடுறேன். பாருங்க, மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவலும் ரெடி. எப்படி இருந்துச்சு பாருங்க. பார்த்துட்டு எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் குழம்பு வச்சு தெரியாத பிள்ளைங்க எத்தனை பேர் இருப்பீங்க, பார்த்து வைங்க. அம்மா செஞ்சது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.